அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாத மனிதரே கிடையாது. யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு நூறு ரூபாயில கடன் இருக்கும், ஒருத்தருக்கு லட்சத்துல கடன் இருக்கும், ஒருத்தருக்கு கோடியில கடன் இருக்கும். இது கடன். நோயின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு சளி இருக்கும், ஒருத்தருக்கு காய்ச்சல் இருக்கும், ஒருத்தருக்கு கேன்சரே கூட இருக்கும், ஏதாவது ஒரு வகை நோய். குடும்பத்துல பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், ஒரு வீட்டில் அப்பா அம்மாக்குள்ள, ஒரு வீட்டில் மாமனார் மாமியார், ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா மாமியார் மருமகள், அம்மா பிள்ளை, அம்மா பையன், அம்மா பொண்ணு, இதை மாதிரி குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, எதிரிகளால் பிரச்சனை. மொத்தத்தில் மனிதனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு வகையில் அன்றாட வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் ஏன் வருது அப்படிங்கிறதுக்கான காரணம் எல்லா பதிவிலும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஒன்று கர்மா, ரெண்டு கண் திருஷ்டி. இது ரெண்டையுமே வந்து போக்கக்கூடியதுதான் பார்த்தீங்கன்னா வழிபாடுகளும் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும். தினம் தினமுமா சாமி கும்பிடணும். என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, தினமும் வந்து ஏற்கனவே எங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்குது, அன்றைய நாளை வந்து நாங்கள் எப்படி வந்து எப்படி சமாளிக்க போகிறோம்னு தெரியாமல் ஓடிட்டு இருக்கோம் வாழ்க்கையில். அன்றாட வாழ்க்கையில் வந்து பரிகாரத்துக்குன்னு எங்களால் நேரம் ஒதுக்க முடியல, வழிபாட்டுக்குன்னு நேரம் ஒதுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஒதுக்கி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் எந்திக்கிறதுக்கு முன்னாடியே, நீங்கள் காலையில் எந்திக்கிறதுக்கு முன்னாடியே தினம் தினம் ஆறு கோடி மாயைகள் அது தன் வேலையை ஆரம்பிச்சிடும். சிவபுராணம் படிக்கிறவங்களுக்கு தெரியும், அதில் வந்து இந்த வரியை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம எந்திக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கானது நல்லது கெட்டதெல்லாம் என்ன ஆக ஆரம்பிச்சிடும்னா தன்னுடைய வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். இவனுக்கு இன்னைக்கு நல்லது நடக்கணுமா கெட்டது நடக்கணுமான்னு அதோட வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தகுந்தாற்போல் நம்மளுடைய கோபம், நம்மளுடைய எரிச்சல், நம்மளுடைய நம்ம மற்றவங்க மேலே வச்சிருக்கிற பகைமை உணர்வு, இதெல்லாம் வந்து கெட்ட சக்தியாக மாறுறது. நம்ம அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, புண்ணியம் பண்ணுறது, சாப்பாடு கொடுக்கறது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கறதுன்னு சொல்லி இந்த ரெண்டுமே கலந்து அதோடைய வேலைகளை வந்து நம்மளுக்கு பிரித்து அதுலேருந்து நல்ல சக்தியோ கெட்ட சக்தியோ நமக்கு வாங்கி கொடுத்துரும். அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. நான் எந்திரிச்சிலேருந்து பிளான் பண்ணி நான் நல்லதே தான் செய்வேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு தவறு கண்டிப்பாக நடந்துரும். டூ வீலரில் போகிறோம், போகிற வழியில் எத்தனை உயிரினங்கள் சின்ன சின்ன எறும்போ வண்டோ ஏதோ ஒன்று அடிச்சுட்டு போயிடுவோம். காரில் போகிறோம், காரில் போகும்போது ஏதாவது ஒன்று தவறுகள் தான் நடந்துருது. ஏதாவது ஒரு தவறு நமக்கு தெரியாமல் கண்டிப்பாக நடந்துரும். அப்படி இருக்கும்போது அதுவுமே கூட பார்த்தீங்கன்னா பாவத்தில் தான் சரி. யார் மனசாவது புண்படும்படி பேசுவோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லார்ட்டையும் சந்தோஷமா பேச முடியுமா அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்க நல்லதே சொன்னாலும் ஏத்தாப்பில் இருக்கவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு கஷ்டம்தான். அவங்க மனசு கஷ்டப்பட்டுச்சுன்னா அதாலுமே கூட நமக்கு பாவம் தான் சேரும். தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய பாவ கணக்கு தினமும் இப்படி சேர்ந்துட்டு இருக்கோ. அதை தீர்ப்பதற்குத்தான் தினமும் நாம பரிகாரங்களும் வழிபாடுகளும் செஞ்சே ஆகணுங்க. அதிகபட்சம் நீங்க வழிபாடு செய்யறதுக்கு ஒதுக்க வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். செலவுன்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் இவ்வளவுதான் இருக்கும். இதை வச்சே நாம நம்மளுடைய அன்றாட விஷயங்களை சரி பண்ணிக்கலாம். அதாவது அன்றாடம் இருக்கக்கூடிய கஷ்டங்களை மறுநாள் கஷ்டங்கள் வராமலும் நம்மளால தடுத்துக்க முடியும்.
இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிதான். தினம்தோறும் நீங்க காலையில எந்திரிச்சிட்டீங்களா, உங்களுக்கு முன்னாடி கெட்டது நல்லது நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உஷாராயிருங்க. இந்த ஒரு மூணு மூணே எழுத்து தான். இந்த மூணு எழுத்தை ஒரு மூணு முறை சொல்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுது? இந்த மூணு எழுத்தை அல்லது ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கேன், அதுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை மட்டும் செய்யுங்க. இல்லை எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்குங்க, எனக்கு இந்த மந்திரம் பிடிச்சிருக்கு, நீங்க சொல்ற இந்த பீஜம் பிடிச்சிருக்கு, எல்லாமே செய்யலாமா? தாராளமா செய்யலாம், தவறே கிடையாது. சாமி கும்பிடுறதுல இந்த விஷயத்த மட்டும் தான் செய்யணும்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே செய்யலாம், தவறே கிடையாது. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மூணே மூணு எழுத்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட எந்த கெட்ட ஆற்றல்களையும் கொண்டே வராது. பீஜ மந்திரத்தோட சக்தி வாய்ந்த ஒரு எழுத்துக்கள் தான் இந்த மூணுமே. க்ளீம், இக் லீ இம், க்ளீம். இதை நான் ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்பு ஒரு பதிவில் நான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த க்ளீம் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா நீங்க காலையில எந்திரிச்ச உடனே அதை நீங்க சொல்லும் போது அல்லது நீங்க அதை எழுதும் போது உங்களை சுத்தி நல்ல ஆற்றல்கள் நிறைந்துரும். அப்படி இருக்கும்போது நீங்க செய்யக்கூடிய எந்த விஷயத்திலுமே தவறு வராது. அது மாதிரி தெரிந்தும் தெரியாமலும் பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கண்டிப்பா வராது. அப்படி செய்யக்கூடிய பாவங்கள், தெரியாம செய்யக்கூடிய பாவங்கள் கூட அன்றே கண்டிப்பா தீரும். கர்ம வினையில போய் சேராது. ஏன்னா கர்ம வினையில நீங்க செய்யறதெல்லாம் சேர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா அடுத்த தலைமுறை கண்டிப்பா கடனாளியா தான் வா வாழ்வாங்க. இப்ப நான் சொன்ன இந்த க்ளீம் அப்படிங்கிறத நான் மூணு முறை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை தாராளமா சொல்லலாம். இது ஒரு பீஜ மந்திரம். பீஜங்களுக்கெல்லாம் பீஜமாக இந்த மந்திரம் அழைக்கப்படுது. இந்த க்ளீம்ங்கிற வார்த்தையை சொல்றதோ எழுதுறதோ ரொம்ப கஷ்டம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சூட்சமமான இந்த விஷயத்தை தினம்தோறும் செய்யுங்க. காலையும் செய்யுங்க, இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் செய்யுங்க. எப்படி ஸ்ரீராம் ஜெயம் எழுதுவீங்களோ அதை போல க்ளீம் க்ளீம் க்ளீம்னு டெய்லி எழுதிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அந்த மாதிரி நீங்க நினைச்ச காரியம்லாம் காரியத்தடை இல்லாம நிச்சயமா நடக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பஞ்சமி ஸ்ரீ பஞ்சமி ஸ்ரீ சக்கர பிரசாதம் குங்கும பிரசாதத்தோட சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். மேற்படி விவரங்கள் தேவைன்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.